ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி ஜாப், அதாவது கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கு ஆன்லைனில் நம்ம எல்லாருமே அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்தோம். இந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு உண்டான கால் லெட்டர் எப்போ வெளியில் வரும் அப்படின்னு நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு உண்டான மிகப்பெரிய அறிவிப்பு தாங்க இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஆமாங்க, இப்போது அதுக்கு உண்டான கால் லெட்டரை வெளியிட்டுட்டாங்க. இதுக்கு நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் முதல்ல இந்த TNRDன்ற அதிகாரப்பூர்வமான இந்த வெப்சைட்டில் வந்து கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. வந்தீங்க அப்படின்னா இந்த கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான நேர்காணலுக்கு உண்டான அழைப்பு கடிதத்துக்கு உண்டான லிங்க் கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிளிங்க் ஆகிட்டு இருக்குது பாருங்கள், நியூ அப்படின்ட்டு. அது போல் முதல்ல கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது போல் ஒரு புதுசாக ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அந்த டேபில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உங்கள் நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படின்றது இருக்கும். அது போல் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது போல் ஒரு புதுசாக ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் அந்த அப்ளிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருந்த mobile number, date of birth கொஞ்சம் கவனமாக டைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான அந்த கால் லெட்டரை டவுன்லோட் பண்ண முடியுங்க. ஸோ முதல்ல உங்களுடைய மொபைல் நம்பர் மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கு அடுத்து அந்த கேப்சாவை அந்த கேப்சா பார்த்து கரெக்டாக டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான கால் லெட்டரை ஈஸியாக நம்ம டவுன்லோட் பண்ணிடலாங்க. இப்போ நான் சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்ததும் அப்படின்னா இது போல் டீட்டெயில்ஸ் ஒன்று ஷோ ஆகுதுங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் காட்டுது, நேம் காட்டுது, father name, date of birth, mobile number, communication category, அந்த லாஸ்ட்டாக இருக்கிற அட்ரஸில் தான் வந்து நம்மளுடைய ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு உண்டான லிங்க் கீழே மென்ஷன் ஆகுதுங்க. இப்போ இவங்களுக்கு போட்டால் இவங்களுக்கு வரல இருந்து ஒரு சிலருக்கு இது போல் எரர் காட்டுது. அது போல் இருக்கிறவங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். அவங்களுக்கு அப்புறமா ட்ரை பண்ணால் டவுன்லோட் ஆகுது. இப்போ நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ டவுன்லோட் பண்ணதை இப்போ நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ டவுன்லோட் பண்ணால் இது போல் தாங்க வருது. இப்போ கிராம ஊராட்சி செயலர் பணிக்குண்டான நேர்காணல் அழைப்பு கடிதம் அப்படின்றது பிடிஎஃப் உங்களுக்கு வரும். இதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட்டு இந்த அழைப்பு கடிதத்தில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்குது நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அப்ளிகேஷன் நம்பர் இருக்குது, விண்ணப்பதாரரின் பெயர் இருக்குது, மூணாவது தந்தை தாய் பெயர் இருக்குது, நாலாவது பிறந்த தேதி இருக்குங்க, அஞ்சாவதாக வகுப்பு இருக்குது, என்ன கம்யூனிட்டி அப்படின்றது, அப்புறமா நம்ம என்ன படிச்சிருக்கோன்ற டீட்டெயில்ஸ் இருக்குது. நேர்காணல் தேதி வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். அது குறிப்பாக பாருங்கள், பன்னெண்டாம் தேதியிலேருந்து நேர்காணல் தொடங்குதுங்க. நேர்காணல் நேரமும் வெளியிட்டிருக்காங்க. அதுபோல் நேர்காணல் நடைபெறும் இடம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நமக்கு உண்டான டைமிங் எப்போது, என்றைக்கு அப் பண்ணுறாங்க, எந்த இடம் அப்படின்றத நம்ம இந்த நேர்காணல் கடிதத்து மூலயமா தெரிஞ்சுக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேர்காணல் கடிதத்தில் சில இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம இப்போ கொஞ்சம் கவனமாக பார்க்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, விண்ணப்பதாரர்களுக்கான வழிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம், அதில் எல்லாமே ஒரிஜினல் வச்சு அப்ளை பண்ணியிருப்போம். ஒரு சில ஒரு சில ஸ்கேன் பண்ணும்போது ஜெராக்ஸ் வச்சு அப்ளை பண்ணியிருப்போம். அது போல் இருக்கிறவங்க கட்டாயம் நீங்கள் இன்டர்வியூக்கு வரும்போது கட்டாயம் ஒரிஜினல் கட்டாயம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரிஜினல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உண்டான கல்வி தகுதி சான்றிதழ் என்ன நீங்கள் சொல்லியிருக்கீங்களோ அதை எடுத்துகிட்டு வரணும். ரெண்டாவது நீங்கள் என்ன கம்யூனிகேட்டி கம்யூனிட்டியோ ஜாதி சான்றிதழ் கட்டாயம் எடுத்துகிட்டு வரணும். மூணாவதாக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ சொல்லியிருக்காங்க.
நாலாவது என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதிக்கான அசல் அடையாள சான்றிதழ், உங்களுடைய பிறப்பு சான்றிதழ், அது போல் ஏதாச்சும் ஆவணங்கள் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க. அப்புறமா முன்னுரிமை கோருவதற்கான ஏதாச்சும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான சான்றிதழ் கேட்குறாங்க. நாலாவதாக விண்ணப்பதாரர்கள் நடைபெறும் இடத்திற்கு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே, ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வர சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நாங்கள் உங்களை உள்ளே விட மாட்டோம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு கூட வர பேரண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் யாரையுமே வந்து நேர்காணல் நடைபெறும் அந்த அறைக்குள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவதாக நீங்கள் இந்த நேர்காணலுக்கு வரும்போது எந்த விதமான எலக்ட்ரிக் பொருள், செல்ஃபோனு, இது போல் கம்யூனிகேஷன் பண்ணக்கூடிய எந்த பொருளையும் அந்த அறைக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது சொல்லியிருக்காங்க. இவ்வளோ ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் பஞ்சாயத்து செக்ரட்டரியாக, கிராம ஊராட்சி செயலாளராக ஆகக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை மற்றும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க. Thank you.